இன்றைய அப்டேட்டை பொறுத்தவரையில் முதன்மை செய்தியாக நாம் பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால் இன்றைக்கு சைனாவினுடைய வெளி விவகார அமைச்சு வெளி விவகார அமைச்சர் ஒரு முக்கியமான செய்தியை விடுத்திருக்கிறார் பாலஸ்தீனம் குறிப்பாக காசாவினுடைய விடுதலை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டியது பாலஸ்தீன மக்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்கிற அறிவிப்பை சீனாவினுடைய வெளி அமைச்சர் விடுத்த ார் சைனா பாலஸ்தீன விவகாரத்தில் பாலஸ்தீனத்திற்கான விடுதலை விவகாரத்தில் கடந்த பல ஆண்டுகளாகவே இணங்கி செயல்படுவது நமக்கெல்லாம் தெரியும் குறிப்பாக பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பதினான்கு அமைப்புகளையும் ஒன்றிணைத்தது சீனாவும் ரஷ்யாவும் என்கிற சம்பவங்களையும் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இந்த அடிப்படையில்தான் தான் அனைத்து இயக்கங்களும் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறது அதே போன்று இஸ்ரேலுடனான சமாதான பேச்சுவார்த்தை ஒன்று முன்னெடுக்கப்பட்டு அந்த சமாதான பேச்சுவார்த்தையின் ஊடாக பாலஸ்தீனத்திலே நிரந்தர யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட்டு பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் வழங்கப்பட வேண்டும் என்கிற செய்தியை இன்றைக்கு சைனாவினுடைய சீனாவினுடைய வெளிவிவகார அமைச்சு வெளிப்படையாகவே விடுத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது

இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய கொடூர தாக்குதல்களில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசாவிலே எழுபத்தி ஒரு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கக்கூடிய நேரத்தில் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது குறிப்பாக என்றைக்கும் வெளிவராத அளவுக்குண்டான சில வீடியோக்கள் இன்றைய நாளிலே வெளியாகி இருக்கிறது துண்டான உடல்களும் துண்டான உடல் பாகங்களும் இன்றைக்கு அந்த மக்கள் இடிபாடுகளுக்குள்ளிருந்து மீட்டெடுக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது தலை துண்டிக்கப்பட்ட உடல் எடுக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருப்பதை பார்க்க முடிகிறது இந்த அளவுக்கு கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது நான்காவது நாளாகவும் நடத்தி கொண்டுதான் தான் இருக்கின்றன கேட்பார் பார்ப்பார் இல்லாத அனாதைகளாக அனாதரவானவர்களாக காசாவினுடைய அப்பாவிகள் இருக்கிறார்கள் என்பதுதான் மிகவும் வேதனைக்குரிய ஒரு விவகாரமாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீன பாவிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தலைநகர் சன்ஹா உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சியை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள் தலைநகர் மில்லியன் கணக்கான மக்கள் இந்த வெள்ளிக்கிழமையிலும் நாளை தாண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக ரீதியிலான இந்த போராட்டத்தை எமன்ல இருக்கக்கூடிய சகோதரர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள் அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள் அதே நேரத்தில் இன்றைக்கு மஸ்ஜிது அக்சாவுக்குள் தொழுகைக்காக மக்கள் நிரம்பி இருந்த அதே நேரம் அக்சாவினுடைய வளாகம் முழுவதுமே ஆயிரக்கணக்கான மக்கள் தொழுகைக்கு பங்கெடுத்திருக்கக்கூடிய காட்சிகள் நீங்க காண முடியும் கடந்த சில வாரங்களாக மஸ்ஜிது அக்சாவில் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு ஜுமாவிலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் நேரத்தில் இன்றைய தினம் நாற்பத்தி ஐயாயிரம் தொழுகைக்காக வெஸ்ட் பேங்கினுடைய பேங்க் இந்த பல பகுதிகளிலும் தாக்குதல்களை நடத்தி வருகிற நேரம் அவர்களுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில் போராட்டங்களை முன்னெடுக்க கூடிய பாலஸ்தீன போராட்ட மக்களுக்கு மத்தியில ஆயுத முனையில நின்று கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகளும் அவருடைய போராட்டங்களை செய்து வருகிற நிலையில தான் அப்பாவி மக்கள் தவறாமல் மசூது அக்சாவுக்கு ஒவ்வொரு வாரமும் தொழுகையில் மொத்தமாக பங்கெடுக்கக்கூடிய காட்சிகள் பதிவாகி இருக்கிறது ஆனால் எப்பொழுதும் போல இன்றைக்கும் நாற்பது வயதுக்கு கீழ்பட்டவர்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி வழிமறித்திருக்கிறார்கள் குறிப்பாக தொழுகைக்கு வழிவிடாத காரணத்தை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாலஸ்தீன இளைஞர்கள் மீது என்று சொல்லக்கூடிய துர்நாற்றத்தை பாய்ச்சப்பட்டிருக்கிறது உண்டாக்கூடிய துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது அதையும் மீறி அவர்கள் எங்களுக்கு தொழுவதற்கான அவகாசம் வேண்டும் என்று போராடி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு அல் பல ஊடகங்களும் வெளியிட்டிருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது இந்த நிலையில தான் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்பது மிக முக்கியமான செய்தியாக மாறியிருக்கிறது குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக தாறு மாறான தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள் நமக்கு தெரியும் நம்முடைய இன்றைய ஜுமா ஹொத்துபாவில் ஒரு செய்தி நம்ம சொல்லியிருந்தோம் சிரியாவில் ரபிள்ஸ் குரூப் போராட்ட படையைச் சேர்ந்தவர்கள் கிளர்ச்சியாளர்கள் ஒரு வாரத்துக்குள்ளாக முழுவதுமாக நாட்டை எப்படி பிடித்தார்கள் என்றால் அந்த இராணுவம் சைலண்ட் ஆயிடுச்சு அந்த இராணுவம் அவர்களுக்கு எதிராக நிற்கலங்கிறதுனால தான் ஈஸியாக கைப்பற்றி கொண்டார்கள் அப்படி இல்லாவிட்டால் உண்மையிலேயே இப்படி ஒரு நாட்டை கைப்பற்ற முடியாது என்பது யதார்த்தம் அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு எதுன்னு கேட்டால் முப்பத்தி நான்கு நாட்கள் ஒரு ஆண்டுகளை தாண்டி இருக்கிறது இவ்வளவு கைப்பற்றி விட்டோம் என்று ஒரு பகுதியை கூட இதுவரைக்கும் இஸ்ரேல் அறிவிக்கவில்லை வடக்கு காசாவுல எழுபது நாட்களுக்கு மேலாக முற்றுகையிட்டு தாக்குதல் நடத்தி தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறார்கள் பல இடங்களிலும் அவர் பயங்கரமான தாக்குதல்களை நடத்துகிறார்கள் நாட்களாக ஆனாலும் நாங்கள் பாலஸ்தீனத்தினுடைய இந்த பகுதியை மொத்தமாக கண்ட்ரோல் இதை நாங்கள் எங்கள் கைவசம் வைத்திருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை கூட இதுவரைக்கும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தால் வெளியிட முடியாமல் இருப்பதை நாம் இங்கே அவதானிக்க வேண்டும் காரணம் என்னன்னா பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பை அவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை முன்னெடுக்கிறார்கள்

கணக்கான பெறுமதியான மூன்று குவாட்காப்டர் விமானங்களை கைப்பற்றி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க பொதுவாக இந்த குவாட் கேப்டர்களை லேசில் கைப்பற்ற முடியாது என்று சொல்வார்கள் இராணுவம் தொடர்பான அறிவுள்ளவர்களுக்கு அது தெரியும் என்னென்னா குவாட் கேப்டரை பொறுத்த அவங்க அட்டாக்கிங் ட்ரோன் அது ஏற்கனவே வந்து ஏற்கனவே நம்ம எஹியாசின்வாருடைய விவகாரத்தில் சொல்லியிருக்கிறோம் ஷேக் சின்வார் அவர்கள் கொல்லப்படுகிற போது அவர் ஒரு ட்ரோனுக்கு அடிக்கிறதுக்கு கையை உயர்த்தும் போது இன்னொரு ட்ரோனால தான் ஷூட் பண்ணப்படுவார் அவருக்கு ஷூட் பண்ணுறது குவாட் கேப்டர் என்கிற ட்ரோன் தான் ஷூட் பண்ணும் இப்படி குவாட் கேப்டர்களை லேசில் கண்ட்ரோல்

எதிராக தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் ஜெனின் படை பிரிவை சேர்ந்த ஜெனின் பெட்டாலியனை சேர்ந்தவர்கள் அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்களுடைய பல பேர் அதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகியிருக்கிறது எத்தனை பேர் என்பது கரெக்டாக வெளியிடப்படவில்லை ஆனால் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் ஜெனினா சுற்றுப்புற பகுதிகளில் இரண்டு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்களை சுட்டு கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ உள்ள ஒரு பகுதியைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க இங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவனை அவர்கள் கொன்ற காட்சியைத்தான் அதிலே வெளியிட்டிருக்கிறார்கள் இந்த நிலையில்தான் ஜபாலியா பகுதிகளில் இருக்கக்கூடிய பிளாக் டூ பகுதிகளில் இரண்டு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்களை கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் மேலதிகமாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் நான்கு பேர் மீது ஸ்னைப்பர் அட்டாக் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அல் என்கிற மையவாடி கல்லறை பக்கமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இரண்டு புல்டோசர்களையும் ஒரு ராணுவ பணியாளர்களை ஏற்றி கொண்டு சென்ற கேரியரையும் தாக்குதல் நடத்தி அளித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் ராணுவத்தினுடைய பணியாளர்கள் சுமாருக்கு இருபத்தி ஐந்து பேர் அளவுக்கு கேரியரில் ஏற்றிக்கொண்டு செல்லப்படுவார்கள் குறைந்தது இருபது பேராவது அதில் பயணிப்பார்கள் என்ற நிலையில் அதன் மீதும் இன்றைக்கு அகோர தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது சுவாஸ் என்கிற குண்டுகள் மூலமாக தாக்குதல்

ராக்கெட் தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் அதிலே பல அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற வீடியோக்களையும் அவர்கள் வெளியிட்டிருப்பதை பார்க்க முடியும் ஒன் ஜீரோ கிடையாது ஒன் ஜீரோ செவன் என்கிற ராக்கெட்டுகளை பயன்படுத்தி இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும் இந்த நிலையில்தான் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறார் ஷேக் அபு உபைதா அவர்கள் அபு உபைதா பொறுத்தவரையில் ஹீரோ என்று அளவுக்கு பாலஸ்தீன மக்களால் பார்க்கப்படக்கூடிய ஒரு சகோதரர் ஏன்னா அவர் தான் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய எல்லா செய்திகளையும் மக்களுக்கு வெளிப்படுத்தக்கூடியவர் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர் ராணுவ ஊடக பேச்சாளராக அபு உபைதா அவர்கள் செயல்பட்டு வரக்கூடிய நேரத்தில் மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறார் அபு உபைதா ஜெனின்ல இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத தீவிரவாத ராணுவத்திற்கு எதிராக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் பங்கெடுத்திருக்க கூடிய சகோதரர்களை பாராட்டி அறிக்கை விடுத்திருக்கிறார் இது மேலதிகமாக ஜெனில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக இந்த போராட்டத்திலே நீங்கள் அத்தனை பேரும் கைகோர்க்க வேண்டும் மேலதிகமான ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் இன்றைக்கு அபு உபைதா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் பார்க்க முடிகிறது இரண்டு மாதங்களுக்கு பிறகு அபு பைதாவினுடைய வருகை ஒரு வாழ்த்து செய்தியோடு வந்திருக்கிறது தாக்குதல் நடத்திய சகோதரர்களை வாழ்த்தி

முக்கியமான நபர் விடுதலையாகி இருக்கிறார் அமெரிக்காவினுடைய சிறைச்சாலைகளில் இருந்து என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது நேற்றைய தினம் முதல் அமெரிக்காவினுடைய பெரிய ஸ்காலர்ஸுகள் பல பேரும் இந்த செய்தியை பகிர்ந்து இருக்கக்கூடிய காட்சிகளை எக்ஸ் தளத்தில் நம்ம பார்க்க முடியும் எக்ஸ்ல போய் பார்த்தோம்னா அமெரிக்காவினுடைய இஸ்லாமிய பிரச்சாரகர்கள் அரசியல் முக்கியஸ்தர்கள் என்று பல சகோதரர்களும் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் பாலஸ்தீன ஆதரவு செயல்பாட்டு அமைப்புகளுடைய தலைவர்கள் என்று பல பேரும் இதனை பகிர்ந்திருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தினுடைய காட்சியை பகிர்வதை நீங்கள் அவதானிக்க முடியும் இவர் ஃபவுண்டேஷன் என்கிற அமைப்பினுடைய செயல்பாட்டாளராக செயல்பட்ட அப்துல் காதர் தான் அமெரிக்காவினுடைய சிறைச்சாலைகளில் இருந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு வெளியேற்றப்பட்டிருக்கிறார் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக அமெரிக்காவிலே செயல்பட்ட மிகப்பெரிய தொண்டு நிறுவனம் இந்த ஹாலி லேண்ட் ஃபவுண்டேஷன் ஃபைவ் என்கிற அமைப்பு இந்த புனித பூமி அமைப்பு என்றுதான் அதற்கு அவர்கள் பெயர் வைத்திருந்தார்கள் அந்த அமைப்பை சேர்ந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டார்கள் கைது செய்யப்பட்டவர்கள் ஒவ்வொருவருக்கும் இரண்டாயிரத்தி எட்டு நவம்பர் மாதத்தில் ஜூரி மூலமாக இவர்களுக்கான தீர்ப்பு வழங்கப்பட்டது அப்துல் இருபது ஆண்டு சிறை தண்டனைகள் வழங்கப்பட்ட நிலையில் இந்த அமைப்பை சேர்ந்த மேலும் ஐந்து சகோதரர்களுக்கு நீண்ட கால சிறை தண்டனைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது அதிலே ஒருவர் சுக்ரி அபு என்கிற சகோதரர் ராஜான் எலாசி ஆகிய இரண்டு சகோதரர்களுக்கு அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையை அந்த நீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய நிலையில தான் இந்த சகோதரர் மீதான வழக்கு விசாரணைகள் முடிவுற்று தீர்ப்பு வழங்கப்பட்டு இருபது ஆண்டுகள் அவர் சிறைவாசத்தை அனுபவித்ததற்கு பிறகு தற்போது விடுதலையாகி இருக்கிறார் பாலஸ்தீன மக்களுக்கான நிறுவனத்தை நடத்தி வந்தவர் பாலஸ்தீன மக்களுக்கான டாலர்

விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற மாபெரும் மகிழ்ச்சி மக்களுக்கு மத்தியிலே வெளிப்பட்டிருப்பதையும் நாம் அவதானிக்க முடிகிற அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தை தாண்டி சிரியாவில் என்ன நடக்கிறது என்பதும் மிக முக்கியமான செய்தியாக இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது இப்படியான நேரத்தில் பாலஸ்தீனத்தை தாண்டி சிரியாவில் என்ன நடக்கிறது என்பதும் மிக முக்கியமானது இன்றைய நாளில் சிரியாவில் மேலதிக தாக்குதல்களை இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இங்கே நீங்க பார்க்கலாம் இதுவரைக்கும் சிரியாவில் அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் சிரியா ராணுவத்தினுடைய பல ராணுவ கப்பல்கள் நிறுத்தப்பட்டிருந்த ஹார்பர்கள் முழுவதுமாக அளிக்கப்பட்டிருக்கிறது எடுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்கிற அளவுக்கு அளிக்கப்பட்டிருக்க புதிய புகைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது இங்கே நீங்கள் பார்க்கலாம் ஒரே நேரத்தில் மூன்று மாபெரும் கப்பல்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது பல பில்லியன் டாலர்கள் பெறுமதியான கப்பல்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது இங்கே நீங்கள் பார்க்கலாம் அவர்களுடைய ராணுவ விமான நிலையம் மொத்தமாகவே அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது இப்படி பலவிதமான அழிவுகளையும் அவர்கள் செய்து கொண்டிருந்தாலும் அவர்களை தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை என்கிற அளவில் கண்டனங்களை மாத்திரம் பல பேரும் கொண்டிருக்கிறார்கள் கிளர்ச்சியாளர்கள் கூட இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற எந்த செய்திகளையும் இதுவரைக்கும் சொல்லாத நிலையில் சிரியாவினுடைய டமஸ்கர்ஸுக்கு நெருக்கமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நெருங்கி கொண்டிருக்கிறது அதே நேரத்தில் கோலான் மலைக்குன்று பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஹதேர் என்கிற பகுதிகளையெல்லாம் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் கைப்பற்றி இருக்கிறது இந்த ஹதேர் என்கிற பகுதிகளில் ஏற்கனவே சிரியாவுல வாழக்கூடிய டுஸ் என்கிற இனக்குழு அங்கே இருக்கிறார்கள்

எங்களை நீங்கள் இஸ்ரேலுடைய பகுதியாக அறிவிக்க வேண்டும் எங்களை நீங்கள் ஆக்கிரமித்த பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் இப்படி அறிவிக்கப்பட்டால் இஸ்ரேல் சிரியாவினுடைய ஒரு மேலதிகமான இடத்தை தங்களுடைய இடம் என்று அறிவிப்பதற்கான வாய்ப்பாக இதை பயன்படுத்தப் போகிறார்கள் என்பது மட்டும் மிகத்தளிவாக தெரிகிறது இந்த ஊரை சேர்ந்தவர்கள் பேசுகிற வீடியோக்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டிருக்கிறது இந்த புகைப்படம் கூட இன்றைக்கு ஜெருசலம் போஸ்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படமாகத்தான் நம்ம பார்க்க முடிகிறது எனவே எப்படியோ சிரியாவினுடைய பகுதிகள் சிலவற்றை அவர்கள் தங்களுடைய பகுதிகளாக அறிவிப்பதற்கான முயற்சிகளை முழுவதுமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை